ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து ஐந்தாம் திருமொழி. இது ஒரு தாய் பாசுரம். நம்மளுக்கு பழக்கம், கங்குலும் பகலும்லாம் படிச்சிருக்கோம், ஆடி ஆடி அகங்கரை இதெல்லாம் படிச்சிருக்கோம். இது மாதிரி அம்மா வந்து சொல்கிறான், கம்ப்ளைண்ட் பண்ணுறான். ஆனால் பெருமாள்கிட்ட சொல்லலை, தங்களோட இருக்கிற பொம்நாடிகள்கிட்ட சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த பதிகம். இதில் ஒரு இது இருக்குது, இன்ட்ரோடக்ஷன் இருக்குது, அவதாரிகை. பிரிவாற்றாது வருந்தி தலைவியை பிரிவாற்றாது வருந்தும் தலைவியை குறித்து தாய் இறங்கி கூறும் பாசுரம். புரிஞ்சுங்களா? ஸோ முதல் பாசுரம் உங்களுக்கு என்னென்னா அனுபவிப்பேன், நீங்கள் படிக்கிறதும் சுலபம். முதல் பாசுரம், வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள் வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர் தம் உயிராளன் ஒலிதிரை நீர் பௌவம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் நான் சிந்திக்கேனே. என் மகளைச் செய்தான் சுவாமி, நான் எப்படி சிந்திப்பேன்? இப்படி சாதாரண இந்த எக்ஸ்பிரஷன் வந்துட்டே இருக்கும் எல்லா பாசுரத்துக்கும். வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால். என்ன சுவாமி ஸ்ரீரங்கம் பாசுரங்கிறீர் நீர், வேங்கடம் வருதே அப்படின்னா நிறைய எழுதியிருக்கா பெரிய வாழலாம். பரமபதத்துலேருந்து சுவாமி ஸ்ரீரங்கத்துக்கு வரத்துக்கு முன்னாடி திருப்பதியில் ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டாராம். அதனால் அமலனாதி பிரானில் கூட விரையார் பொழில் வேங்கடவன் அப்படின்னு முதல் பாசுரத்திலே சொல்கிறார். அப்புறம் மந்திவாய்வட வெங்கடமாமலை அப்படின்னு சொல்கிறார். ஆகினால ஸ்ரீரங்கத்துக்கும் திருவேங்கடத்துக்கும் இந்த மாதிரி ஒரு லிங்க் இன்பிட்வீன் என் ரூட்டில் அங்கே சுவாமி அங்கே தங்கியிருக்கார். அதனால் வெங்கடமே வெங்கடமேன்னு சொன்னால் தப்பு இல்லை. வெறுவாதாள் அப்படின்னா பயப்பட மாட்டேங்கிறான், அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தெரியல அவளுக்கு. இந்த மாதிரி ஊர் பேரை சொல்லக்கூடாது. ஏன் ஊர் பேரை சொல்லக்கூடாதுன்னா கணவனுடைய ஊர் பேரை கூட சொல்லக்கூடாது அந்த காலத்தில். அப்படி இருக்கிற நிலைமையில இப்போ வேங்கடம்னு சொல்கிறத பற்றி அவள் அப்படி சொல்கிறாள். அதான் வெறுவாதாள் வாய் வெறின்னா வளர்றான். வெறுவாதாள் வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்கால். சாதாரணமாக என் தொடையில் படுத்துப்பான், என் காலில் உட்காந்து என்னோட மடியில் படுத்துப்பான், அது கூட பண்ணலை. மறுவாளால் என் குடங்கால் வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள். அர்த்தம் புரியுது, தூங்கலை. வாழ் நெடுங்கண் துயில் மறந்தாள் அழகாக எழுதியிருக்க. துயில் மறந்தாள் வண்டார் கொண்டல் உருவாளன். வண்டு கருமையான வண்டு, கொண்டெல்லாம் மேகம், இது மாதிரி கலந்துருக்கிற ஒரு கலரில் இருக்கிற சுவாமி அவர். வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர் தம் உயிராளன். அர்த்தம் புரியுறது. ஒலிதிரை நீர் பொவ்வம் கொண்ட திருவாளன். எப்பொழுதும் சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கிற அலைகளை உடைய, திரைனா அந்த அலைகள், ஒலிதிரை நீர் பொவ்வம்னா கடல், ஒலிதிரை நீர் பொவ்வம் கொண்ட திருவாளன். திருவாளன்னா லக்ஷ்மியோட சேர்ந்துருக்கான். அப்படி இருக்க ஆசாமி யாராவது பொம்மநாட்டி நினைப்பாளோ? இந்த பொண்ணு நினைக்கிறது. ஏற்கனவே லக்ஷ்மி கூடவே இருக்கா. திருவாளன் என் மகளை செய்தனகள் எங்கனம் தான் சிந்திக்கேனே. எப்படி இதை பற்றி யோஜனை பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதான் ஒன்றும் கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? வெறுவாதாழ்வாய் வெறுவி வேங்கடமே வேங்கடமே என்கின்றாளால் மறுவாளால் என் குடங்கால் வாழ்நெடுங்கண் துயில் மறந்தாள் வண்டார் கொண்டல் உருவாளன் வானவர் தம் உயிராளன் ஒலிதிரை நீர் பொவ்வம் கொண்ட திருவாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம்தான் சிந்திக்கேனே. இந்த என்கின்றாளால் அப்படின்லாம் இருக்கு, மறுவாளால் அப்படின்லாம் இருக்கு பாருங்க. அதில் மறுவாள் ஆள்னு ஆச்சரியம் புரிஞ்சுங்களா? அப்படியே அர்த்தம் பண்ணிக்கோ. மறுவாள் தான் ஆள் வந்து அவர் ஆச்சரியத்தில் சொல்கிறான்னு. இதே மாதிரி தான் எக்ஸ்பிரஷன் வரப்போகிறது பின்னாடி தான். அடுத்த பாசுரம் கலையாளா அகல் அல்குல் கைவளையும் கையாளா என் செய்கேன் நான் விலையாளா அடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும் மெய்ய மலையாளன் வானவர்த்தம் தலையாளன் மனமேழ் எய்த பின்றிச் சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம்தான் சிந்திக்கேனே. கலையாளா அகல் அல்குல், அகல் அல்குனா இடுப்பு, நல்ல கலைனா நல்ல உடைகளை அணிய மாட்டேன் என்கிறாள். கலையாளான்னு ஆள்றது, கலைனா இங்கே உடைன்னு புரிஞ்சுக்கோங்க. நல்ல ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறான் பொண்ணு அப்படிங்கிறத இப்படி எழுதுறார். கலையாளா அகல் அல்குள் கைவளையும் கையாளா, கைவளையும் போட்டுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுதா? கலையாளா கலையாளா அகல் அல்குல் கைவளையும் கையாளா என் செய்கேன் நான். அர்த்தம் புரியுறது. விளையாளா அடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும். விளையாளான்னு பெருமாளை சொல்கிறார் அவர். விளையாளான்னு வாங்குற வாளுக்கு விளையாளான்னு அர்த்தமா? புரிஞ்சுட்டா? நம்ம கத்திரிக்காய் வாங்குறீங்களா வாங்கலையான்னு கேட்குற மாதிரி என்ன வாங்க போறீரா இல்லையா, நான் வேண்டுமா வேண்டாமாங்கிறது அப்படி சொல்கிறேன். விளையாடா கடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும் இப்படிலாம் அந்த பொண்ணு சொல்கிறது. மெய்ய மலையாளன், திருமையத்தில் இருக்கிற சுவாமி மெய்ய மலையாளன் வானவர்த்தம் தலையாளன், வானவர்களுக்கு அரசன், மரமே எய்த வென்றிச் சிலையாளன். ராமாவதாரத்தை சொல்றார் ஏழு மரத்திட்டு. மராமரம் ஏழு வென்றி எய்த வென்றிச் சிலையாளன் என் மகளைச் செய்தனகள் எங்கனம் தான் சிந்திக்கேனே. புரியுதா? படிக்க முடியுமா? கலையாளா படிக்கலாமா? உந்தனம் 332வது பக்கம் பாசுரம் படிக்கலாமா? கலையா கலையாதான் படிக்கலாம். கலையாதா அகல்லல்குல் கணவளையும் கையாளா என் செய்கேன் நான் விளையாடா கடியேனை வேண்டுதியோ வேண்டாயோ என்னும் மெய்ய மலையாளன் வானவர்த்தம் தலையாளன் மரபேழ் எய்த வென்றி சிலையா
என் மகளை செய்தனகள்
எங்கனம் தான் சிந்திக்கேனே. தப்பா படிச்சுட்டு இருக்கேனா? மராமரபேழ் எய்த வென்றி சிலையாளன் அப்படின்னு. அடுத்த பாசுரம் போலாமா? மானாயம் நோக்கி வாழ் நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம் பேசி உறங்காள் காண்மின் கானாயன் கடுமலையில் தயிர் கடி மனையில் தயிருண்டு நெய்பருக நந்தன் பெற்ற ஆனாயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. மானாய மென்னோக்கி, அர்த்தம் புரியும், மான் மாதிரியாக்க பார்வை உடையவள். மானாய மென்னோக்கி வாழ் நெடுங்கள் நீர் மல்கும், எப்பவும் கண்ணில் ஜலம் வந்துட்டே இருக்கு. வளையும் சோறும் கையில் போட்டுருக்க வளையம் நிற்க மாட்டேங்கிறது கீழே விழுறது. இதெல்லாம் உங்களுக்கு புரியும், இல்லை நிறைய படிச்சிருக்கோம். இதெல்லாம் படிக்கிறேன் திருப்பி. மானாய மென்னோக்கி வாழ் நெடுங்கண்ணீர் மல்கும் வளையும் சோறும் தேனாய நறுந்துழாய் அலங்கலின் திறம் பேசி. பெருமாள் போட்டுன்னு இருக்க துளசி மாலையில் தேன் நிறைய இருக்கு. தேனாய நறுந்துழாய் அலங்கல்ல மாலை, தேனாய அருந்துழாய் அலங்கலின் திறம் பேசி, அதனுடைய பெருமைகளை பேசி உறங்காள் காண்மின், தூங்க மாட்டேங்கிறாப்ப. இதுதான் புரியுது உங்களுக்கு. அடுத்த லைன், கானாயன் கடிபனையில் தயிருண்டு நெய்வருக நந்தன் பெற்ற. கானாயன்னா காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆயர்கள் குடின்னு புரிஞ்சுக்கோங்க. கானாயன் கடிமனையில், கடிமனைன்னா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிற வீடுகள், அதில் போய் இவர் திருடி என்ன சாப்பிட்றார்? தயிருண்டு நெய்பருக நெய்பருக நந்தன் பெற்ற ஆராயன். உங்களுக்கு அர்த்தம் புரியுது. இந்த இடத்துல ரெண்டே எனக்கு உங்கள் கற்பனைக்கு நான் விட்டுறேன். தயிர் உண்டு நெய் பருகான்னு எழுதியிருக்கார் பாருங்களா. நெய்யை பருகிறாராம், தயிர் விடுறான். நாங்கள் கற்பனைக்கு விட்டுட்டேன், எப்படி வேணால் ஏன்னா யோசனை பண்ணிக்கோங்க. ஏதோ வார்த்தையை அழகாக எழுதியிருக்கிற மாதிரி ஏதோ விசேஷம் இருக்குது இதில், என்னால் கண்டுபிடிக்க முடியல. தயிர் உண்டு நெய் பருக நந்தன் பெற்ற ஆராயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. இந்த அம்மனை மீர்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்ன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த காலத்தில் சடார்னு புரிஞ்சுக்கணும். வீட்டில் இருக்கும் பெண்கள், சாதாரணமாக இந்த காலத்தில் வீட்டில் இருக்கும் பெண்கள் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான். அந்த அம்மனை மீருங்கிற வார்த்தை ஹவுஸ் ஒய்ஃப்னு புரிஞ்சுக்கோங்க. சேர்ந்து படிக்கலாமா? மானாயம் நோக்கி வாழ்நடுங்க
நீர் மல்கும்
வளையும் தோறும் தேனாய நறுந்துழாய் அலங்களின் திறம்பேசி உறங்காள் காண்மின் காணாயன் கடிபனையில் தயிருண்டு நெய்பருக நந்தன் பெற்ற ஆராயன் என் மகளைச் செய்தனகள் அம்மனை பேர் அறியிலேனே. தாய் வாய் தாய் வாயில் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள் தடமன் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவகிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை வீர் மதிக்கிலேனே. இந்த மதிக்கிலேனா என்னால் கணக்கு போட முடியலன்னு அர்த்தம். என்னால் வேல்யூ பண்ண முடியலன்னு இல்லை, அவ்வளோ காரியம் பண்ணியிருக்கார் சுவாமி, ஒரு லிஸ்ட்டு போட முடியலன்னா மதிக்கலேன்னு அர்த்தம். அதுக்கு ஸ்பெஷல் அர்த்தம். மேலே வாங்க. தாய் வாயிற் சொற்கேளால், தாயான நான் சொல்வதை கேட்க மாட்டேன் என்கிறாள், கேட்க மாட்டேன் என்கிறாள். அதான் தாய் வாயிற் சொற்கேளாள் தன்னாயத்தோடு அணையாள். ஆயம்னா தோழிமார்கள், தன்னுடைய தோழிகளோடு சேரமாட்டேன் என்கிறாள். தடமென் கூங்கை தடமன் கொங்கையே ஆரச்சாந்தணியாள். மார்பில் சந்தனம் பூசிக்கணும் போல இருக்கு அந்த காலத்துலலாம், அந்த செய்ய மாட்டேன்கிறார். தடமன் கொங்கையே ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும். இது திருமங்கை ஆழ்வாரோட ஸ்பெஷல் எக்ஸ்பிரஷன். நிறைய இடத்துல இது யூஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் அந்த திருநந்தானத்தில் நிறைய அனுபவிச்சிருக்கோம். இங்கேயும் இந்த எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் அப்படின்னு நாம் கூட யோஜனை பண்ணிட்டு இருக்கலாம். ஸ்ரீரங்கத்தை பற்றி நினச்சா இது நினச்சா கூட போரும் போல இருக்கு. எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய முலை உண்டு இவ்வுலகுண்ட பெருவயிற்றன். எல்லாம் அர்த்தம் புரியுறது. பேய்வாய பூதனையினுடைய முலையை உண்டவன் இந்த உலகத்தை உண்ட சுவாமி. பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை வீர் மதிக்கிலேனே. ரெண்டு ரெண்டு தரமாக கூப்பிடுறான். நங்காயின்னு ஒரு தரம் கூப்பிடுறா, மங்கை மீர்னு கூப்பிடுறா, ரெண்டு பேரை கூப்பிடுறா. இப்படி அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவா. மாமா என் மகளை செய்தனகள் பேசில் மதிக்கிலேனே அப்படின்னு பேசில் நடுவில் இருக்கே அர்த்தம் பண்ணிக்கணும். அவனை பற்றி சொல்கிற போது என்னால் லிஸ்ட்டு போட முடியல அப்படின்னு சேர்ந்து பிடிக்க முடியுமா? தாய் வாயின் சொற்கேளாள் தன் ஆயத்தோடு அணையாள் தடமென் மெங்கு ஆரச்சாந்தணியாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் பேய் மாய புலையுண்டு உலகுண்ட பெருவயிற்றன் பேசில் நங்காய் மாமாயன் என் மகளைச் செய்தனகள் மங்கை மீர் மதிக்கிலேனே. பூன்முனை பேர் சாந்தணியாள் பொருகையற்கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் நாம் அறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண் மகனாய் என் மகளைச் செய்தனகள் அன்னை மீர் அம்மனை மீர் அருகிலேனே. பூண்முலை மேல் சாந்தணியாள். ஆபரணம் பூண்ணா ஆபரணங்கள் அதெல்லாம் போட்டுருக்கா, அந்த மார்பில் சந்தனம் போட மாட்டேங்கிறான்னு அர்த்தம். பூண்முலை மேல் சாந்தணியாள் பொருகையற்கண் மையெழுதாள். கண்ணுக்கு மை போட்டுக்க மாட்டேங்கிறான், சாதாரண அர்த்தம். பூவை வேணாள். சிறு பூவைன்னு ஒரு சின்ன பூ ஒரு பறவை, அதை காப்பாற்ற மாட்டேன், அதுக்கு சாப்பாடு போடுறது அதுக்கிட்ட பேசுறது பண்ண மாட்டேங்கிறான். புரிஞ்சுங்களா? சிறு பூவைன்னு நம்மாழ்வார் கூட கூப்பிடுவார், நீ போகலை, நான் பெருமாள்கிட்ட போன்னு சொன்னேன், நீ போகலை, அதனால் மற்ற இன்னும் சாப்பாடு போடுறவாள் இன்னொரு வீட்டை பாரு அப்படின்னு நம்மாழ்வார் துரத்திடுவார் ஒரு பறவை. அந்த சிறு பூவாய் தான் அந்த பூவை. அந்த பூவை பேணாள் ஏன் நரியாள் எத்தனையும். ஏன்னா எண்ணமான் எதை வேறு எதையும் பற்றி யோசிக்க மாட்டேன் என்கிறாள். ஏனறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் என்றே என்றும் நான் மலராள் நாயகனாய். லக்ஷ்மிக்கு நாயகன், நான் மலர்னா அன்றலர்ந்த மலர்னு அர்த்தம். நான் மலராள் நாயகனாய் நாம் அறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி. நமக்கு தெரியும் இவன் ஆய்ப்பாடியில் வளர்ந்த ஆசாமின்னு, அதான் வேற ஒன்று அர்த்தத்தில். ஆண்மகனாய் என் மகளை, ஆண்மகனாய் என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. அதான் அர்த்தம். கஷ்டம் இருக்கா? நான் மலராள் நாயகனாய் நாமறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண் மகனாய் என் மகளை செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே. படிக்கலாமா? பூண்முலை மேல் சாந்தணியாள் புருகையற்கண் மையெழுதாள் பூவை பேணாள் ஏன் அறியாள் எத்தனையும் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் நான் மலராள் நாயகனாய் நாம் அறிய ஆய்ப்பாடி வளர்ந்த நம்பி ஆண் மகனாய் என் மகளைச் செய்தனகள் அம்மனை மீர் அருகிலேனே.